அனைவருக்கும் வணக்கம். ஈஸி அக்கௌண்ட்ஸ் இந்த சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சமன்பாடு. இந்த சமன்பாடு வந்து பல பேருக்கு கஷ்டமாக தெரியும். ஆனால் கஷ்டங்கிறது இதில் கிடையாது. அதோட அடிப்படையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இதில் என்ன அடிப்படை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல முதல் அதிகரிக்கும் போது முதல்ல இந்த ஃபார்முலா 5 மட்டும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சமன்பாடு வந்துடும். முதல் அதிகரிக்கும் போது சொத்தும் அதிகரிக்கும். இது ஒரு ஃபார்முலா. கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணுறீங்களோ இல்லை நல்லா தெரிஞ்சுக்கிறீங்களோ. ரெண்டாவது, பொறுப்பு குறைந்தால் சொத்தும் குறையும். ஒரு சொத்து குறையும் போது மற்றொரு சொத்து அதிகரிக்கும். ஒரு பொறுப்பு குறையும் போது மற்றொரு பொறுப்பு அதிகரிக்கும். ஒரு நடவடிக்கை இரண்டுக்கும் மேற்பட்ட கணக்குகளை பாதிக்கும். இது என்ன மிஸ் ஒன்றுமே புரியல அப்படின்னா கவலைப்படாதீங்க, அதை நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிறேன். முதல் அதிகரிக்கும் போது சொத்தும் அதிகரிக்கும் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு முதலாளி முதல் போடுறாரு இல்லையா, அது பொறுப்பு. ஏன்னா ஒரு நிறுவனமும் உரிமையாளரும் வேறு வேறு. என்ன தான் அவர் வந்து அந்த நிறுவனத்துக்கு ஓனராக இருந்தாலும் நிறுவனமும் உரிமையாளரும் தனித்தனி தான். அதனால் அவர் ஒரு முதலை போட்டு, அதாவது பணத்தை போட்டு ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் போது அந்த தொழில் அவங்க போட்ட ரொக்கத்தை பணத்தை கண்டிப்பாக திருப்பி கொடுத்தே ஆகணும். அதனால் அந்த முதலுங்கிறது பொறுப்பு. அதனால் முதல் அதிகரிக்கும் போது நிறுவனத்துக்கு சொத்தும் அதிகரிக்கும். சொத்து அப்படிங்கிறது அந்த இடத்துல பணம். ரெண்டாவது பாருங்கள், பொறுப்பு குறைந்தால் சொத்தும் குறையும். அதாவது ஒரு கடனீந்தோருக்கு நம்ம என்ன கொடுக்குறோம், நம்ம கடன் கொடுத்துருக்காங்க யாரோ, அவங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுக்குறோம் இல்லையா, அதுதான். அப்போ பொறுப்பு குறையுது. நம்ம கொடுக்க வேண்டிய பணத்தை திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா பொறுப்பு குறையுது. அதனால் நம்மக்கிட்ட இருக்க பணம் வெளியில் போகுது இல்லையா, சொத்தும் குறையும். ஒரு சொத்து குறையும் போது மற்றொரு சொத்து அதிகரிக்கும். அப்படின்னா என்ன, ஒரு பணம் கொடுத்து ஒரு அரைகலன் வாங்குகிறோம். அப்போ நம்மக்கிட்ட இருக்க பணங்கிற சொத்து வெளில போகுது, அரைகலன்ற சொத்து உள்ளார வருது. இதுதான். ஒரு பொறுப்பு குறையும் போது மற்றொரு பொறுப்பு அதிகரிக்கும். அதாவது பார்த்திங்கன்னா இந்த செலுத்தக்குரிய மாற்று சீட்டு அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதாவது கடனைந்தோருக்கு ரொக்கத்தை கொடுக்க முடியாமல் செலுத்தக்குரிய மாற்று சீட்டு கொடுக்கும்போது கடனீந்தோர்ன்ற பொறுப்பு குறையுது, செலுத்தக்குரிய மாற்றுச்சீட்டுன்ற பொறுப்பு அதிகரிக்குது. இன்னொன்று, ஒரு நடவடிக்கை இரண்டுக்கும் மேற்பட்ட கணக்குகளை பாதிக்கும். அதாவது 5000 ரூபா உள்ள சரக்கை நம்ம விற்கும்போது அது 5500க்கு விற்கிறோம் இல்லையா, அதனால் அந்த 500 ரூபா லாபம், அந்த லாபத்தை நம்ம முதல்ல ஆட் பண்ணணும். இதை நம்ம எப்படி கணக்கில் பார்ப்போம் அப்படின்னா, முதல்ல ஃபஸ்ட்டு இந்த கணக்கை பாருங்கள். ஆட்டோமொபைல் நிறுவனம் நடத்தும் ராணியின் ஏடுகளில் பின்வரும் விவரங்களை கணக்கியல் சமன்பாட்டின்படி பதிவு செய்க. அப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது. இது என்ன ஃபார்முலா நம்ம சொன்னோம் அப்படின்னா, முதல் அதிகரிக்கும் போது சொத்தும் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஃபார்முலா சொன்னோம் இல்லையா. இப்போ முதல்ல பாருங்கள், நடவடிக்கை ரொக்கத்துடன் தொழில் துவங்கியது. முதல்ல சொத்து பக்கம் ஃபஸ்ட்டு ஹெட்டிங் என்ன போட்டிருக்கீங்க அப்படின்னா ரொக்கம். அதாவது ஒரு உரிமையாளர் ரொக்கம் போட்டு ஒரு தொழிலை தொடங்குறார். அப்போ ரொக்கம் எவ்வளோ போடுறாரு? 80,000. அப்போ 80,000 ரொக்கம் போடுறாரு இல்லையா? அப்போ சொத்து அதிகரிக்குது. என்ன ஃபார்முலா? முதல் அதிகரித்தால் சொத்தும் அதிகரிக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், முதல் அப்படிங்கிறது அந்த உரிமையாளர் நம்ம எனக்கு என்ன பண்ணுறாரு? தொழிலுக்கு பணம் போடுறாரு. அப்போ அது வந்து என்னது? பொறுப்பு. அப்போ இங்கே என்ன பண்ணணும்? முதல் அப்படிங்கிற பொறுப்பு முதல்ல அதிகரிக்குது. அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், 80,000 போடுறாரு இல்லையா? அது நிறுவனத்துக்கு பொறுப்பு. ஃபஸ்ட்டு ஃபார்முலா என்ன சொன்னேன்? முதல் அதிகரித்தால் சொத்தும் அதிகரிக்கும். இந்த ஃபஸ்ட்டு ஃபார்முலா எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா? முதல் அதிகரித்தால் சொத்தும் அதிகரிக்கும். இதை நீங்கள் வந்து ஆப்போசிட்லேயும் படிச்சுக்கணும். முதல் குறைந்தால் சொத்தும் குறையும் அப்படிங்கிறது நீங்கள் ஆப்போசிட்லேயும் படிச்சுக்கணும். இதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. முதல் அதிகரித்தால் சொத்தும் அதிகரிக்கும், முதல் குறையும் போது சொத்தும் குறையும். ஆப்போசிட் ரெண்டுமே நீங்கள் இதை ஒன்றுலேயே ரெண்டு ஃபார்முலா நமக்கு வரும். அப்போ ஃபஸ்ட்டு ஃபார்முலா தெரிஞ்சிருச்சா? ரொக்கத்துடன் தொழில் துவங்கியது, முதல் அதிகரிக்குது, சொத்தும் அதிகரிக்கும். ஓகேவா? சமன்பாடு 1 போட்டுருவோமா? சமன்பாடு 1ல் ரொக்கத்தில் எவ்வளோ இருக்குது? 80,000. அப்படியே 1 கோடு போட்டுக்கோங்க. முதல்ல 80,000. இந்த சமன்பாடுன்னு சொல்கிறது எதுக்கு அப்படின்னா ரொக்க பக்கமும் பொறுப்பு பக்கமும் சமமாக இருக்கணும். இப்போ பாருங்கள், சொத்து பக்கம் எவ்வளோ இருக்குது? 80,000. பொறுப்பு பக்கம் 80,000. இப்போ ரெண்டாவது பாருங்கள், ரமேஷிடமிருந்து கடனுக்கு சரக்கு வாங்கியது 10,000. என்ன விதி? ரமேஷிடமிருந்து கடனுக்கு சரக்கு வாங்கியது. ரமேஷ் கடன், அப்போ பொறுப்பு. கடனைந்தோர் உள்ளார வர்றாங்க, கடன் கொடுக்குறவங்க உள்ளார வர்றாங்க இல்லையா? அப்போ பொறுப்பு அதிகரிக்குது. அப்போ பொறுப்பு அதிகரித்தால் சொத்தும் அதிகரிக்கும். என்ன விதி? ரெண்டாவது விதி, பொறுப்பு குறைந்தால் சொத்தும் குறையும். இதுக்கு அப்படியே ஆப்போசிட் என்ன? பொறுப்பு அதிகரித்தால் சொத்தும் அதிகரிக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? ஒன்று ஒன்றுக்கும் ஆப்போசிட் இருக்குன்னு. அப்போ பாருங்கள், பொறுப்பு குறைந்தால் சொத்தும் குறையும். இதுக்கு ஆப்போசிட் என்ன? பொறுப்பு அதிகரித்தால் சொத்தும் அதிகரிக்கும். அந்த விதி ரெண்டாவது விதி. ரமேஷிடமிருந்து கடனுக்கு சரக்கு வாங்கியது. இப்போ பாருங்கள், இன்னொரு ஹெட்டிங் என்ன வருது இப்போ உள்ளார? ரெண்டாவது ஹெட்டிங் பாருங்கள், கடனுக்கு சரக்கு வாங்கியது. சொத்து உள்ளார வருது ஏன் சரக்குன்னு? அப்போ சரக்கு, சரக்கிருப்பு அது உள்ளார வருது. அதே மாதிரி பொறுப்பும் உள்ளார வருது. யார்? ரமேஷுங்கிற கடனீந்தோர், அவரும் உள்ளார வராரு. அப்போ பொறுப்பு குறைந்தால் சொத்தும் குறையும். அதுக்கு ஆப்போசிட் என்ன? பொறுப்பு அதிகரித்தால் சொத்தும் அதிகரிக்கும். எவ்வளோ வருது சரக்கிருப்பு? 10,000. அதே மாதிரி கடனைந்தோரில் எவ்வளோ உள்ளார வருது?
10,000. இப்போ சமன்பாடு 2 பாருங்கள். சமன்பாடு 2 பாருங்கள். இதில் ரொக்கத்தில் 80,000 இருக்குது, சரக்கிருப்பில் 10,000 இருக்குது. இந்த சைடு பாருங்கள், முதல்ல 80,000 இருக்குது, கடனிந்தோரில் 10,000. அப்போ ரெண்டு பேரில் ரெண்டு பக்கமே 90,000 90,000. இப்போ மூணாவது கணக்கு பாருங்கள். ரொக்கத்திற்கு அரைகலன் வாங்கியது. இது என்ன விதி? ரொக்கத்திற்கு அரைகலன் வாங்கியது. அதாவது ஒரு சொத்து குறைந்தால் மற்றொரு சொத்து அதிகரிக்கும். மூணாவது விதி பாருங்கள், ஒரு சொத்து குறையும் போது மற்றொரு சொத்து அதிகரிக்கும். இதில் ஆப்போசிட்லாம் எதுவுமே கிடையாது. இது ரெண்டுக்கு மட்டும்தான் ஆப்போசிட் இருக்கும், இதுக்கு ஆப்போசிட் கிடையாது. ஒரு சொத்து குறைந்தால் மற்றொரு சொத்து அதிகரிக்கும். இது அப்படியே தான் பார்த்துக்கணும். அப்போ பாருங்கள், என்ன சொத்து அதிகரிக்குது? அரைகலன்ற சொத்து அதிகரிக்குது. அப்போ அரைகலன், ஓகேவா? எவ்வளோக்கு வாங்கியிருக்காங்க? 6,000. அப்போ ஒரு சொத்து அதிகரிக்கும் போது மற்றொரு சொத்து குறையும். அப்போ என்ன அரைகலன் ரொக்கத்துக்கு தானே வாங்கியிருக்கீங்க. அப்போ ரொக்கத்துலேருந்து கழிச்சுக்கோங்க. அப்போ 6,000 என்ன பண்ணும்? ரொக்கத்துலேருந்து கழிச்சுக்கோங்க. என்ன விதி? ஒரு சொத்து அதிகரித்தால் மற்றொரு சொத்து குறையும். இப்போ சமன்பாடு போடலாமா? சமன்பாடு 3. இதில் பாருங்கள், 80,000ல் 6,000 போயிடுச்சுன்னா 74,000. இங்கே 10,000 அப்படியே இருக்குது. ப்ளஸ் 10,000 இருக்குது அப்படின்னா ப்ளஸ் போட்டுக்கோங்க. இங்கேயும் 6,000 உள்ள சொத்து இருக்குது, அப்போ ப்ளஸ் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், எப்போதும் போல் 80,000 அப்படியே இருக்குது, இங்கே 10,000 அப்படியே இருக்குது, 90,000. அப்போ இங்கே பாருங்கள், 74,000, 80,000, 90,000. அப்போ இந்த பக்கமும் 90,000, இந்த பக்கமும் 90,000. சமன்பாடு 3ல் இது. சமன்பாடு 4 என்ன சொல்லுது? கணக்கு 4, கடனைந்தோருக்கு அளித்த ரொக்கம். கடனைந்தோருக்கு அளித்த ரொக்கம். அப்போ பாருங்கள், பொறுப்பு குறைந்தால் சொத்தும் குறையும். ஃபார்முலா பாருங்கள், பொறுப்பு குறைந்தால் சொத்தும் குறையும். ரெண்டாவது ஃபார்முலா இருக்கு இல்லையா, இதுதான். எப்படி மிஸ் அது பொறுப்பு குறைந்தால் சொத்தும் குறையும்? இப்போ பாருங்களேன், கடனைந்தோர்னா யார்? இங்கே இருக்கிறவர். அப்போ நம்ம அவருக்கு ரொக்கத்தை கொடுத்துருக்கோம் இல்லையா? அப்போ கடனைந்தோருக்கு கொடுக்குறீங்க, அப்போ பொறுப்பு குறையுது. பொறுப்பு குறைந்தால் சொத்தும் குறையும். கடனைந்தோருக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க? 8,000. அப்போ இந்த 8,000 என்ன செய்யணும்? இங்கே மைனஸ் பண்ணிக்கணும். அப்போ பொறுப்பு குறைந்தால் இந்த சைடு பாருங்கள், சொத்தும் குறையும், மைனஸ் 8,000. இப்போ பாருங்கள், சமன்பாடு போடலாமா? சமன்பாடு 4.
74,000த்தில் 8,000 போயிடுச்சு அப்படின்னா 66,000. இங்கே 10,000 அப்படியே இருக்குது, இங்கே 6,000 அப்படியே இருக்குது, இங்கே எப்போதும் போல் 80,000 அப்படியே இருக்கும். இங்கே 10,000த்தில் 8,000 போயிடுச்சுன்னா 2,000 அப்படியே இருக்குது. இப்போ கவனிங்க, 66,000, 76,000, 82,000. இந்த சைடு பாருங்கள் 80,000, இங்கே 82,000. அப்போ இந்த சைடு 82,000, இந்த சைடு 82,000. சமன்பாடு 4 முடிஞ்சிச்சா? அடுத்து அஞ்சாவது கணக்கு பாருங்கள். ரொக்கத்திற்கு சரக்கு வாங்கியது. ரொக்கத்திற்கு சரக்கு வாங்கியது. இது என்ன விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொத்து குறையும் போது மற்றொரு சொத்து அதிகரிக்கும். என்ன விதி? ஒரு சொத்து குறையும் போது மற்றொரு சொத்து அதிகரிக்கும். என்ன சொல்கிறீங்க பாருங்கள், ரொக்கத்திற்கு சரக்கு வாங்கியது. இப்போ என்ன சொத்து குறையுது? ரொக்கம் வெளியில் போகுது நம்மளை விட்டு. என்ன சொத்து அதிகரிக்குது? சரக்கிருப்பு அப்படிங்கிற சொத்து அதிகரிக்குது. அதனால தான் அந்த விதியை ஆட் பண்ணுறோம். ஒரு சொத்து குறையும் போது இன்னொரு சொத்து அதிகரிக்கும். போடலாமா கணக்கா? ரொக்கத்திற்கு சரக்கு வாங்கியது. என்ன விதி சொன்ன? ஒரு சொத்து குறையும் போது இன்னொரு சொத்து அதிகரிக்கும். இப்போ பாருங்கள், இப்போ மறுபடியும் பாருங்கள், சரக்கிருப்பு வந்திருக்கு இல்லையா? அப்போ சரக்கிருப்பு பாருங்கள் 2,000 வந்திருக்கு. அப்போ ஒரு சொத்து அதிகரிச்சிருக்கு. அப்போ இன்னொரு சொத்து என்ன குறைஞ்சிது? ரொக்கன்ற சொத்து குறைஞ்சி போச்சு. பார்த்தீங்களா? ரொக்கன்ற சொத்து, இந்த ரொக்கத்தை எடுத்து தான் இந்த சரக்கிருப்பு நம்ம வாங்கியிருக்கோம் இல்லையா? அதனால் ஒரு சொத்து குறைந்தால் இன்னொரு சொத்து அதிகரிக்கும். இப்போ சமன்பாடு போட்டுடலாமா? சமன்பாடு 5 பாருங்கள், 66,000 2,000 போயிடுச்சுன்னா 64,000, 10,000த்தில் 2,000 கூட்டிக்கிட்டோம்னா 12,000. ஏற்கனவே இங்கே 6,000 இருக்குது, இங்கே ஏற்கனவே 80,000 இருக்குது, இங்கே 2,000 இருக்குது. இருக்கிறதா இருந்ததுன்னா ப்ளஸ் ப்ளஸ் குறி போட்டுக்கோங்க. ஓகேவா? 64,000, 76,000, 82,000. இப்போ இந்த சைடு 82,000, இந்த சைடு 82,000. அடுத்த கணக்கு ஆறாவது கணக்கு, வாடகை ரொக்கமாக வழங்கப்பட்டது. வாடகை ரொக்கமாக வழங்கப்பட்டது. இதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா, முதல் குறைந்தால் சொத்தும் குறையும். இதுக்கு என்ன ஃபார்முலா? முதல் குறைந்தால் சொத்தும் குறையும். எப்படி மிஸ் சொல்கிறீங்க? இங்கே கணக்கை பாருங்கள். வாடகை ரொக்கமாக வழங்கியது. எப்படி மிஸ் இது? இப்போ வாடகைங்கிறது நம்ம கையிலேருந்து செலவு பண்ணுறோம் இல்லையா? அப்போ ரொக்கம் குறைந்தால், இங்கே பாருங்கள், முதல்லேருந்து தான் நீங்கள் எடுக்கணும் அதுலேருந்து. ஏன்னா உங்கள் முதல்லேருந்து தானே எடுக்கிறீங்க. அப்போ இந்த 500 ரூவாயை முதல்ல மைனஸ் பண்ணிக்கோங்க. அப்போ முதல் குறைந்தால் சொத்தும் குறையும். ரொக்கம் தானே வழங்குறீங்க, அப்போ அதையும் மைனஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சமன்பாடு 6. இப்போ 63,500 ப்ளஸ் 12,000 இங்கே இருக்குது ஆல்ரெடி. இங்கே 6,000, இங்கே ப்ளஸ் 79,500, இங்கே 2,000. அப்போ கூட்டிங்க அப்படின்னா 81,500 இந்த பக்கம். இந்த பக்கம் பாருங்கள், இங்கேயும் 81,500. புரியுதா? அப்போ ரெண்டு பக்கமும் நமக்கு 81,500 சொத்து பக்கம், 81,500 பொறுப்பு பக்கம். இதுக்கு பேர் தான் சமன்பாடு. பொறுப்பு பக்கமும் சொத்து பக்கமும் சமமாக இருந்தால் அதுக்கு பேர் சமன்பாடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.